Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்ப்போம்.
இன்றைக்கி காலையில் சோறாக்க டைம் இல்லை. இன்றைக்கி இந்த மிச்சரையும் என்னது சேவு, அதுக்கு வேறு பேரை மாற்றிட்டேன், பிஸ்கட்டையும் சாப்பிட்றோம். மத்தியானத்துக்கு என்ன பண்ணுறது தெரில, காதியை வலிக்குது. சே, கம்மல் தொங்குதேன்னு சொல்லி மாட்டில் போட்டு ஏற்றி மாட்டணும்னு கம்மலுக்கு ஒரு மாட்டில் வாங்குறேன். ஆனால் மாட்டில் எடுத்து மாட்டுறது கூட நேரம் இல்லாமல் அதோடு சேர்ந்து தொங்கி கம்மல் மட்டும் தொங்குனாலும் பரவாயில்ல, மாட்டிலோட சேர்ந்து வெயிட்டாக தொங்கி அந்து போகும் போல வலிக்குது. இப்போ யாருக்கிட்ட சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. ஏம்மா அந்த தின்னணும், இதை சாப்பிடணும் ஃபஸ்ட்டு, பசிக்குது. பிஸ்கட் சாப்பிட்டு இது என் உள் மனசில் நானே பேசிக்கிறது. வயசான காலத்தில் இந்த பல்லு இடுக்குகள்லாம் போய் ஏதாவது ஒட்டிக்கிறது, அதை வேறு குச்சியை வச்சு நோண்டி எடுக்கணும், ரொம்ப கஷ்டம். பல்லில் சிக்காத ஒரு உணவு சாப்பிட்றோம்னா அது தண்ணியை மட்டும்தான் குடிக்க முடியும்.
இவனுக்கு ஃபோன் பண்ணுறா அங்கம்மா, இவன் வீட்டில் தான் போய் மத்தியானம் சோறு திங்கலான்னு ஐடியா பண்ணி ஃபோன் வருது, கூப்பிடுவாளா ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு.
போவோம்.
ஹலோ,
நல்லா இருக்கியாடி?
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நான் எப்படி நல்லா இருக்க முடியுமோ மகன் இப்படி கேட்டதுக்கப்புறம்.
என்ன கேட்டேன், என்னத்தை கேட்டேன்?
நக்கலா வாடி பேசுகிற. உன் மகன் கேட்டதுக்கு நல்லா செஞ்சு அனுப்பியிருக்கேன், வருவேன் பார்த்துக்க.
அப்படியா?
என்னன்னு இப்படியா? உன் மகன் கேட்டதுக்கு செஞ்சு அனுப்பியிருக்கேன் பாரு.
கேட்டிருப்பான், என் மனசை தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிருப்பான்.
ஓ, பிரியாணின்னு நினச்சிக்கிட்டு பேசுறியா? செஞ்சு அனுப்பியிருக்கேன் பாருடி.
ஓ, நல்லா செஞ்சு அனுப்பியிருக்கியா? ருசியா செஞ்சு அனுப்பியிருக்க போல.
ஐயோ, நினைக்கும் போது இப்பயே எச்சி ஊறுது.
உன் மனசு என் மனசு எவ்வளோ ஒத்துமையா இருக்குன்னு நான் நினைச்சேன், நீ செஞ்சுட்ட.
நிறைய நல்லா செஞ்சு அனுப்பியிருக்கேன்டி, பாரு, உனக்கே தெரியும்.
நிறைய செஞ்சு அனுப்பியிருக்கியா? சரி சரி, நான் போல வச்சிடுறேன். அப்போ மத்தியானமும் செஞ்சு அனுப்புனதை சாப்பிட்ருவோம், மிச்சத்தை நைட்டுக்கு அந்த செஞ்சு அனுப்புனதை மிச்சத்தை சாப்பிட்ருவோம். இன்னைக்கு வேலை மிச்சம், சமைக்கிற வேலை மிச்சம், ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம். இதை சாப்பிடுவோம்.
ஆஹா, பிரியாணி வந்துருச்சு. முதல்ல நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஒரு பீடாவை போடணும். என்ன இது ஒரு மாதிரி நடந்து வர்றான். பிரியாணி தூக்கோட வருவான்னு பார்த்தா இடுப்பு வேட்டியை தூக்கி மடித்து கட்டிக்கிட்டு வெறும் கையாக கையை வீசிக்கிட்டு வர்றான்.
நல்லா சாப்பிட்டுட்டு வெத்தலை வாக்க போட்டு அதை கூட துடைக்காம உண்டா மயக்கம் தொண்டை வரைக்குன்னு சொன்ன மாதிரி எப்படி வர்றேன் பாரு, குடியார பையன் மாதிரி. நிறையா பிரியாணி தின்னுருப்பேன் போல், வெளியே வச்சிருப்பேன். போய் பார்ப்போமா? தூக்க வெளியே வச்சுட்டு வந்திருப்பேன். என்ன வெளியவும் தூக்க காணா.
பகுரு பெருசாக இருக்குது. எல்லாத்தையும் வகுத்துக்குள்ளேயே நீயே போட்டுக்கிட்டியோ? ஆ, சாப்பிட்டது செமிக்கணும்னு வெத்தலை பாக்கு போட்டு வந்திருக்க.
என்ன பாக்கு?
வெத்தலை பாக்கு.
ஆ, குடும்பமே சேர்ந்து பத்தலையா பத்தலையான்னு வாயிலே குத்துனாங்க. நீ வெத்தலையை பற்றி பேசுகிற? ஆ,
வாயிலே குத்துனாங்களா?
ஆமாம்.
எதுக்குடா குத்துனாங்க வாயில?
நான் ஒன்று கேட்டேன், குத்துன குத்துல பத்தலையா பத்தலையான்னு கேட்டு வந்த ரத்தம் அது. நீ வெத்தலையை பற்றி பேசுகிற? ஆ, நீலாம் ஒரு தாய்.
என்னது வாயில குத்துனாங்களா? செஞ்சு அனுப்பியிருக்கேன் செஞ்சு அனுப்பியிருக்கேன்னு சொன்னாலே இதத்தே செஞ்சு அனுப்புனாளா?
நல்லா பார்த்துக்கோ, இதைத்தான் செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க.
சரி, அப்படி நீ என்னடா சொன்ன, என்னடா கேட்ட?
அதுவா?
ஆ,
ஓ, இதுக்கு பேர் தான் பிளாஸ் பேக்கா?
பிளாஷ்பேக்கு போறியா?
ஆமாம், அடிக்கடி பேசாத மறந்துடுவேன்.
ஆ, ஆத்தாடி, எதுக்குடா குத்துனா? இதைத்தான் அவன் செஞ்சு அனுப்புனேன் செஞ்சு அனுப்புனேன்னு சொன்னாளா? ஆ? ஐயோ, என் பிள்ளை எப்படியெல்லாம் அடிச்சிருக்கா. நாசமா ஒரு நாசமா போடி, விளங்காம போறவளே. என் பிள்ளை எப்படியெல்லாம் நான் பொசு பொசு பொசுன்னு வளர்த்து வச்சேன். சொல்லுடா வாயத்துறது.
அதாவது நீ சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன்.
ஆ, நான் என்ன சொன்னேன் ஃபாலோ பண்ண?
சுறுசுறுப்பாக இருக்க சொன்னல,
ஆமா, சுறுசுறுப்பா இருக்குன்னு சொன்னேன். அதுல என்ன தப்பு?
அதனால தான் இப்போ நான் அவங்க செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க.
சுறுசுறுப்பா இருந்ததுக்கு அவங்க எதுக்கு செஞ்சு அனுப்புறாங்க?
நான் ஒன்று கேட்டேன், அவங்க பதில் இப்படி செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க.
போய் அவங்ககிட்ட பிரியாணி கேட்டியா? அவங்க வீட்டு பிரியாணி நல்லா இருக்காது கேட்டியா?
அந்த பிரியாணி கேட்டதால அதை செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
ஆ,
வாங்காத்தன்னு இங்கிலீஷில் கேட்டேன்.
வாங்கத்தன்னு இங்கிலீஷில் கேட்டதுக்கு அவ இப்படி செஞ்சு அனுப்புனா, குத்தி அனுப்புனா?
ஆ, வாங்காத்தன்னு இங்கிலீஷில் கேட்டேன்.
லே, புரிஞ்சு போச்சு.
ஆ, என்னது?
அவ பிள்ளைகளுக்கு இங்கிலீஷே தெரியாது, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். அந்த பொறாமையில குத்தி இருக்கான்.
ஆ, அந்த அதோட இங்கிலீஷ் வார்த்தை என்னன்னா, வாங்கன்னா கம்மு, அத்தனா ஆண்டி, கம்ம ஆண்டி கம்ம ஆண்டின்னு சொன்னேன்.
அப்படி என்ன கேட்ட? ஆ, ஆமா, ஆ, கம்மாண்டி கம்மாண்டினா வாங்காட்டி வாங்காண்டின்னு சொல்றது தானே?
அதை நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிட்டேன்.
ஸ்பீடா சொன்னையா?
ஆமாம்,
ஆ, கம்மாண்டி கம்மாண்டின்னு சொல்லியிருப்பா தானே?
இது ஸ்பீடு, நான் ஓவர் ஸ்பீடாக தான் போனேன்.
ஆ, ஓவர் ஸ்பீடாவா?
ஆ,
கம்மாண்டி கம்மாண்டின்னு சொல்லியிருப்பா.
இல்லையா, என்ன ஓவர் ஸ்பீடாக கொஞ்சம் போயிட்டேன்.
ஆ,
அது ஒரு குத்தமாக சொல்கிறாங்க.
என்ன ஓவர் ஸ்பீடாக போனால் என்ன குத்தமாக சொல்கிறாங்க?
அதாவது நான் வந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடாக போய் கம்ம ஆண்டியை வந்து கம்ம நாட்டின்னு சொல்லிட்டேன்.
ஆ, ஆ ஆ கம்மநாட்டியா?
ஆ, நூறை தாண்டி போய் கம்ம நாட்டி சொன்னதுனால நூற்றி ஒன்று வந்துடுச்சு.
ஆ ஆ நூற்றி ஒன்று ஆம்புலன்ஸா?
ஆ, அதை நான் ஏறவே இல்லையே.
ஆ
நானும் இழுச்சோம், அதில் ஏறல வேற இல்லை.
என்னடா உளர்ற?
நேராக நீ காப்பாற்றுன்னு சொல்லி இங்கே வந்துட்டேன்ல.
நான் உன்னைய காப்பாற்றுவேனே.
ஆ
பெரியவங்களை மரியாதை இல்லாமல் பேசுனதும் இல்லாமல், இங்கிலீஷ் தெரியலைன்னா தமிழ்லேயே ஒழுங்காக பேசாமல் வேகமாக பேசுகிறேன், சாட்டா பேசுகிறேன்னு இப்படி தான் நிறையா பேர் பேரவே சாட்டா சொல்கிறேன்னு ஏடகூடமாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ம்
இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில்
என்னது அடியா? அங்கே அடினா இங்கே இடியாச்சே. வாங்கின அடியா வலி தாங்க முடியல, மறுபடியும் அடியா?
நில்றா நில்றா. அச்சோ, ஓடி போய் உள்ள கதவை பூட்டிக்கிட்டானே, என்ன பண்ணுறது? பசிச்சா திங்கிறதுக்கு கதவை திறந்து வந்துதான் ஆகணும். ஆமாம், இதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்லுவாங்களே, அதை முதல்ல சொல்லி அங்கம்மாவை சமாதானம் பண்ணணும். அப்பத்தே நம்மளுக்கு ருசியான பிரியாணி கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.